வணக்கம். என் உயிரிலும் மேலான அன்பு மாணவ சகோதரர்களுக்கு, நாளை பொது தேர்வு எழுத காத்திருக்கும் தமிழகத்தினுடைய மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கல்வி என்பது ஒரு கருவிதான். அதை ஒவ்வொரு முறையிலும் நம்ம பயன்படுத்துறாங்க. அதுல வந்து இந்த 10th 12th public எக்ஸாம்லாம் ஒரு கருவிதான். அது உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க போவது கிடையாது. அது உங்களை தீர்மானிக்க போவது கிடையாது. உங்களுடைய மார்க்கை மட்டும்தான் அந்த எஜுகேஷன் தீர்மானிக்குமே தவிர உங்களுடைய வாழ்க்கையை அல்ல. அதனால் உங்களுக்கு வர்றதை ஃபுல்லாக நல்லா படிங்க. நல்லபடியாக கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னா ஆன்சர் பண்ணுங்க. ஸோ நம்ம ஒழுங்கா பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாம தவறான முடிவுகள் வந்து இந்த வாட்டி எந்த மாணவ செல்வங்களும் எடுக்கக்கூடாது. உங்களுக்கு கண்டிப்பாக கல்வி வரும். அனைவருக்கும் இயற்கையாகவே மூளை, நரம்பு, அதே போல இதயம் எல்லாமே இருக்க மாதிரி கல்வியை பற்றின அறிவுமே இருக்கும். அதை பாடத்தை படிச்சு அதை ஒப்பிக்கிறதும் பாடத்தை படிச்சு அதை எழுதுறது மட்டுமே கல்வியோ அறிவோ கிடையாது. உங்களுக்கு வேற முறையில ஒரு கல்வியா இருக்கும். நீங்க சிறந்த ஓவியராகவோ சிறந்த பாடகராகவோ அந்த மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில யாருமே தவறான முடிவு எடுக்காம நல்லபடியா எக்ஸாம் எழுதணும்னு சொல்லி அனைத்து மாணவர்கள் முன்னேற்ற அமைப்பின் சார்பாக வேண்டி விரும்பி மாணவ செல்வங்களை கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றி.